கட்சி கூடிய நிலையிலே எந்த துறையில் இருப்பவர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் அதுக்கு ஜனநாயகத்தில் கிடையாது அதே நேரத்தில் ஜனநாயகத்தில் வாக்காளர்கள் தான் எஜமானர்கள் அவருடைய முடிவு இறுதி முடிவு கட்சியாக இருந்தாலும் சரி கூட்டணியாக இருந்தாலும் சரி வாக்காளருடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது பாஜக காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே என்னுடைய கட்சியினுடைய இறுதி முடிவையே கட்சி தலைவர் என்று காரணத்தினால் என்னால் கூட சொல்ல முடியாது கட்சியினுடைய செயற்குழு மூத்த தலைவர்கள் உறுப்பினர்கள் எல்லாம் கருத்து சொல்ல பிறகுதான் சொல்லும் போது இன்னொரு கட்சிக்காக எனக்கு பேசுவதற்கு

செயற்குழு கூட்டம் இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று சென்னையிலே நடைபெறுகிறது கூட்டத்தில் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இயக்கத்தினுடைய பணிகள் தேர்தல் வியூகம் குறிப்பாக இயக்கத்தினுடைய கூட்டணிகள் குறித்து ஆலோசனை செய்யப்படும் செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு செயற்குழு உறுப்பினருடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு அதற்கு பிறகு நான்கு இந்த நாட்களிலே தேர்தல் சம்பந்தமான அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக கட்சியிலிருந்து வெளிவரும் பாராளுமன்ற கூட்டத் தொடர் நாளை காலை இருக்கிறது அதற்காக நான் டெல்லி செல்ல இருக்கிறேன் கூட்டணியில் இணைப்பதற்காக செயல்படுத்தப்படுகிறார் பாரதிய ஜனதா கட்சி வந்து தேசிய கட்சி அந்த கட்சியிலே கட்சி சம்பந்தமாக தேர்தல் சம்பந்தமாக கூட்டணி சம்பந்தமாக இந்தியா முழுவதும் பேசுவதற்கு மரியாதைக்குரிய அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பல மாநிலங்களிலே தேர்தல் வியூகத்தை வகுத்து அதன் அடிப்படையிலே அவர்கள் தொடர்ந்து பெரும்பாலான மாநிலங்களிலே வெற்றி பெற்றிருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன் எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல எந்த மாநிலத்திலும் அவர்களுக்கு கூட்டணிக்காக யாரும் பேசுவதற்கு தேவையில்லை அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே கூட்டணியினுடைய தலைவர்களை பல ஒத்த கருத்தோடு தேர்தலில் நின்று அதன் அடிப்படையிலே அந்த கட்சிகளோடு நட்பு கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தலைவர்களை சந்தித்து நாட்டு நலன் மக்கள் நலன் மக்கள் பிரச்சனை குறித்து பேசுவதை நான் விளக்கமாக வைத்திருக்கிறேன் அது இன்னும் தொடர்கிறது அதிமுகவும் பாஜக நட்புறவாக நீங்க நான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே என்னுடைய கட்சியினுடைய இறுதி முடிவையே கட்சி தலைவர் என்று காரணத்தினால் என்னால் கூட சொல்ல முடியாது கட்சியினுடைய செயற்குழு மூத்த தலைவர்கள் உறுப்பினர்கள் கருத்து சொல்ல பிறகுதான் சொல்லும் போது இன்னொரு கட்சிக்காக எனக்கு பேசுவதற்கு எந்த தேவையும் இல்லை அவசியமும் இல்லை எந்த அதிகாரமும் எனக்கு கிடையாது அதிமுக பாஜக பொதுவா தேர்தல் கூட்டணிகள் எல்லாம் எல்லா கட்சிகளுக்கும் இறுதி வடிவம் பெற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளிவரும்போதுதான் அதனுடைய உண்மை நிலை வெளிவரும் பாஜக தலைவர்களும் இல்ல பொதுவா பாஜக தலைவர்கள் டெல்லியில பாராளுமன்றத்திலே பார்ப்பதெல்லாம் வழக்கமான ஒன்றாகவே இருக்கிறது அது ஒன்றும் புதிதல்ல இல்ல தேர்தல் குறித்து பேச வேண்டிய நேரம் காலம் இருக்கும் போது நிச்சயமா பேசிட்டாலும் செய்வோம் பொதுவாக வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இருக்க வேண்டும் எல்லா கட்சிக்கும் தேர்தல் வியூகம் என்று ஒன்று இருக்கிறது கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு தேர்தல் வியூகம் தேர்தலுடைய எண்ணம் தேர்தலுடைய ஆசை தேர்தலிலே கட்சி வெற்றி பெற வேண்டும் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் கட்சியினுடைய வேட்பாளர்கள் கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் அதன் அடிப்படையிலே அந்தந்த கட்சி அந்தந்த கூட்டணி வலு பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்போது நிச்சயமா எல்லோருக்கும் கூட்டணி சம்பந்தமா ஒரு வடிவம் இருக்கத்தான செய்யும் அது எந்த வடிவம் எப்படி என்பது அவரவர்களை சார்ந்தது இப்படி தான் இருக்கணுங்கிறது கிடையாது இல்லையா ஏற்கனவே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் பாஜகவில் இப்ப இந்த இந்த இடம் வேண்டும்னு கேட்டதாகவும் அதற்கு வந்து ஒரு இறுதி வடிவம் பாஜகவில் கிடைக்கப்பட்டதாகவும் அதே போன்ற ஓபிஎஸ் டிடிவி இவங்களுக்கு எல்லாம் ஒரு இது கிடைக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு முற்றிலும் தவறான தகவல் அடிப்படை ஆதாரமும் கிடையாது அது போன்ற தகவல் கொடுப்போரை இனிமேல் நீங்கள் நம்ப தேவையில்லை என்று நான் நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கலாம்

புதிய கட்சி வருது இல்லையா அதனால யாரும் கூடிய விஷயம் அல்ல அரசியல் வாக்காளர்களை கிடைக்க முடியுமா நீங்க பொதுவா வந்து கட்சி ஆரம்பிக்க கூடிய நிலையிலே எந்த துறையில் எழுப்பவர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் அதுக்கு ஜனநாயகத்தில் கிடையாது அதே நேரத்தில் ஜனநாயகத்தில் வாக்காளர்கள் தான் எஜமானர்கள் அவருடைய முடிவு இறுதி முடிவு கட்சியாக இருந்தாலும் சரி கூட்டணியாக இருந்தாலும் சரி வாக்காளருடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது அந்த வகையில் நடிகர் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் தற்போது திரு விஜய் அவர்களது புதிய கட்சிக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பிலே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்